வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே!
வாழ்க மன்னர் வாழ்க மன்னர், வாழ்க மன்னர் வாழ்கவே.
வாழ்கவே!
வாழ்க மன்னர் வாழ்க மன்னர் வாழ்க மன்னர் வாழ்கவே.
வாழ்கவே! தங்கள் சூத்து கீழே உட்காராதா?
என்னடா வார்த்தை இது?
ஏ ஜாமா எஜாமா
நான் உன் சாமானா? நான் உன்னை மாலை கேட்டனா?
ஏ சாமி
டேய் சாமி இப்படி வாடா. சாமியா சாமியா
சாமி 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 எஜமான்.
சுவாமி எஜமான். அவைக்கு வருவதற்கு ஏனடா காலதாமதம்?
அதானே கேட்டேன், வேற எதனா கேட்டுருவேன் நினைச்சேன்.
ஆமாண்டா, வேற என்ன கேட்கணும்?
அடே அடே, அரண்மனைக்கு வரக்கூடியவன் ஏனடா காலத்தாமதம் நீங்க என்ன கேட்கறீங்க?
ஆமா,
அத பாரு எஜமா, நான் எப்போதுமே அரண்மனைக்கு சைக்கிள் வருவது என்னுடைய பழக்கம்.
சைக்கிள்ல வருவது உன்னுடைய வழக்கம்.
என்னுடைய பழக்கம் அதாவது நான் வீட்டுல இருந்து கிளம்பும் போது சைக்கிளை போய் பாக்குறேன், சைக்கிள்ல காத்த காணோம்,
கிளம்பும் போது சைக்கிள்ல காத்து காணுமா?
காத்த காணோம்.
பிறகு
உன்ன மாதிரி மீசலாதவன புடி விட்டுக்கிறான்,
யாரு மீசில்லாத யாரு அமைச்சில்லாதவா?
காத்த யாரோ புடி விட்டுக்கிறான். அடே அடே, அரை மணிக்கு நேரமா போகணும்னு சொல்லிட்டு சைக்கிளை தூக்கி ஓரம் போட்டு நடவாதையா நடக்க ஆரம்பிச்சேன்.
போகணும். போட்டு ஏன்
சரி சீக்கிரமா போனோமே, வேகமா போகணும்னு சொல்லி நடவாதையா நடக்க ஆரம்பிச்சேன்.
அரண்மனைக்கு வேகமா போகணுமே.
அடே ரோட்டு மேல போன நேரம் ஆயிடும், கைனி வழியா போக சொல்லிட்டு கைனி வழியா இறங்கி வரேன்.
கைடு வழியா
வரும்போது வரப்பு மேல வரும்போது ரெண்டு வெள்ளையடி சண்டை போட்டு இருக்கு.
ரெண்டு வெள்ளை ஏரியா.
ரெண்டு வெள்ளையடி. அடே என்னடா சண்டை சொல்லிட்டு நின்னு பாக்குறேன். எனக்கு கொஞ்சம் விலங்குங்க பாஷை எனக்கு கொஞ்சம் தெரியும்,
உனக்கு விலங்குகளுடைய பாஷை உனக்கு தெரியும்.
எனக்கு கொஞ்சம் தெரியும்.
நான் எப்படி தெளிவா சொல்லு.
அடே அடே என்னடா சண்டை உத்து கவனிக்கும் போது சைலண்ட், என்னடா சத்தம் சொல்லிட்டு போய் பார்த்தா அந்த ஆணு பெண்ணெலி சொல்லுது, ஆணெலி சொல்லுது, அடி தேவடியா முண்டை, நீ இனிமே என் கூட நீ இப்ப வாழ தேவையில்ல, எங்கடா இப்ப தூக்க மாட்டேங்கிறேன்னு பெண்ணெலி சொல்லுது.
ஆமா, என்ன சொல்லுது? பெண் யாரு சொல்லுது?
ஆணெலி ஆணெலி வந்து பெண்ணெலி சொல்லுது.
ஆணெலி வந்து பெண்ணெலி சொல்லுது. அப்படி சொல்றா.
அதுக்கு இந்த பெண் அதுக்கு இந்த பெண்ணெலி என்ன சொல்லுது? டே பொட்ட,
யாரு யாரு போட்டா?
ஏங்க பெண்ணெலி வந்து ஆணெலி சொல்லுது, ஏ உதவா கட்ட,
யாரு உதவா கட்டா?
ஏ கலப்ப கட்ட,
யாரு யாரு கலப்ப கட்டா?
கலப்ப கட்ட,
சொல்லியா சொல்லியா?
என்ன ஆச்சாலும் சூத்து மறுத்து போச்சு. அட கலப்ப கட்ட, இதுக்கப்புறம் உன்னால என்னால வாழ முடியாது,
கை பவர் கை பவர் இப்படி காட்டுறா.
வாழ முடியாது, இப்ப நான் போய் தூக்கு மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு பெண்ணெலி போகுது.
பிறகு
ஆனா பெண்ணெலி போது நின்னு பாத்துட்டு இருந்தேன். இந்த பெண்ணெலி நேரா ஓடியாருது, ஓடியாந்து இந்த வழியா ஏறி ஒரு ரவுண்ட் அடிச்சு இந்த வழியா இறங்கி ஓடுது.
ஏறி ஏண்டா என்ன காரணம்?
என்னடா இந்த எலி தூக்கு மாட்டிக்க சொல்லி தானே போனுச்சு, நேரா வந்து இந்த வழியா ஏறி ரவுண்ட் அடிச்சு இறங்கி ஓடுதுன்னு பாக்குறேன்.
ஓகே.
அதுக்கு அந்த ஆணையலி கேக்குது, ஏன்டி தெவடியா முண்ட தூக்கு மாட்டிக்கிற சொல்லிட்டு தானே நீ போன, ஏன் திரும்பி வந்தேன்னு கேக்குது.
ஏண்டா போடு ஆடு கேக்குது.
அதுக்கு இந்த பெண்ணெலி என்ன சொல்லுது, நான் தூக்கு மாட்டிக்கலாம்னு சொல்லிட்டு தான் போனேன், எனக்கு முன்னாடியே அங்க மூணு பேர் தூக்கல தொங்குறாங்க,
ஆமா, எங்க தொங்குறாங்க?
மூணு பேர் தூக்கல தொங்குறாங்க, மூணு பேர் தொங்குறாங்க, அதனாலதான் நீ கலப்பு கட்டியா இருக்கிறிய.
யாரு? மூணு பேர் யாரு? அதான் யாரா?
அந்த பிரச்சனையை முடிச்சு வந்து நேரம் ஆகி போச்சுங்க.
ஏனடா காலத்தாமதம் என்றால்
கட்டு கதைகளை எட்டியவரை கொட்டி அளந்து விட்டார்.
அவர்தான் தம்மா டீமில். ஆ ஆ
இருந்தாலும் காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
நான் மனோர்மணி என்ற ஒரு பெண்ணை நான் மணந்தேன்.
அடே ஆ அடே ஆ
அப்படி மணந்து சில காலம் உருண்டோடி விட்டது. உருண்டோடிய பிறகு எனக்கோ இரண்டு செல்வங்கள் பிறந்ததுடா.
அடே ரெண்டு குட்டி போட்டீங்க.
என்ன குட்டி போட்டியா? நாய் குட்டியா என்னடா குட்டியா?
ரெண்டு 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 ரெண்டு.
நான் இரண்டு செல்வங்கள் அப்படி பிறந்த போது என்னுடைய மனைவியோ இறந்து விட்டார்களா?
ஆ அடே அடே ஆ அடே அடே ஆ ஆ அடே
அன்று முதல் இன்று வரை கண்ணுக்கு கண்ணாக கண்ணை இவை எப்படி காக்கிறதோ அப்படி காப்பாற்றி வந்து விட்டேன்.
அடே ஆ
என்னுடைய மகனுடைய பெயரோ கதிரவன்.
கதிரவன்.
ஆமாட்டா.
ஆ
என்னுடைய மகன் இருந்தாரே அவருடைய பெயரோ கயல்விழி.
ஆ கயல் விழி.
ஆமா.
அடே
அப்படி இருவர்களும் சீரும் சிறப்போடு வளர்த்து விட்டேன்.
ஆ ஆ
என்னுடைய மகனோ அயல்நாடு சென்றிருக்கிறாய் பட்டம் படித்து.
பட்ட படிப்பு படிக்கிறார்.
ஆமாடா.
அடே ஆ ஆ அட கிண்ணி கிண்ணி பருவம் கிண்ணி பருவம் கன்னி பருவம்.
இருந்தாலும் என்னுடைய மகளோ கன்னி பருவம் நீங்கி மங்கை கன்னி பருவம் உதவாங்காதடா, உதவாங்காத.
அமைதி சைலன்ஸ்.
கன்னி பருவம்.
அமைதி சைலன்ஸ். நாங்க தான் நைட்டு பூரா பணத்துக்கு கத்துறோம். பணத்தை குத்தி நீங்க ஏன் கத்துறீங்கன்னு தெரியல. நீ பேசுற கம்யூனிட்டி சொல்லுங்க சொல்லுங்க எஜமா.
அப்படி என்னுடைய மகளுக்கு நல்லதொரு ஆடவரை பார்த்து திருமணத்தை முடித்து இந்த மகேந்திராவர் நாட்டாண்டவருக்கு முடிசூட்ட வேண்டும்.
அடே பார்த்து ஆ முடி சூட்ட வேண்டும்.
அப்படி இருக்கும்போது என்னுடைய மகளும் அந்த நந்தவனத்திலே விளையாடி கொண்டிருக்கிறார்.
ஆ மகள் அந்த புறம். ஆ ஆ
சீக்கிரம் சென்று அத்தை அழைத்தார்.
நான் அப்படியே கவனிக்கிறேன்.